பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா frozen சொல்கிற மக்களே. அவரால் கையை நல்லாவே மேலே தூக்க முடியல. அந்த ப்ராப்ளத்துக்காக நம்ம கிட்ட வந்திருந்தாரு. மூணு கட்டும் போட்டுட்டாரு மக்களே. மூணு கட்டு போக நல்லாவே குணமாயிட்டாரு. ஆமாங்க, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாரு. அது என்னென்னு நீங்களே கேளுங்க மக்களே.
ஓ, எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னு சொல்லுங்கள்.
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி. என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
ஜவ்வு கிழிஞ்சிருச்சு.
ஆ, எப்படி ஆச்சுங்க? எத்தனை நாள் ஆச்சு?
மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாதம் ஆச்சு. ஓகே, அதுக்கப்புறம் ஏதாவது நோக்க வை- வைத்தியம் பார்த்தீங்களா?
அப்புறம் டாக்டர்கிட்ட போனேன்.
சரிங்க.
டாக்டர்கிட்ட போய் சரியாகலை.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டு இங்கே வந்துட்டு வந்ததாக சொன்னாங்க. அவரை போய் நேரில் பார்த்தேன்.
ஓகே ஓகே, ஓகேங்க.
அவர் பார்த்தா நல்லா ஆயிடுச்சுன்னு சொன்னார். அவர் தான் எனக்கு இங்கே அனுப்பிச்சாரு. இப்போ எனக்கு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் ஓகே ஆயிடுச்சு.
ஓகே, இப்போ ப ஓகே, பரவாயில்ல இல்லைங்க. முதலுக்கு இப்போ இப்போ அந்த ஒரு பர்சன்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜில் ஒரு பர்சன்டேஜ் தானே வலி இருக்குன்னு சொல்கிறீங்க.
அது ஆமாம்.
அந்த வலி இந்த கட்டில் சூப்பராக ரெடி ஆகும், ஒன்றும் கவலைப்பட வேணாம். ஓகேங்களா?
ஓகே.
ஓகேண்ணா. கை மட்டும் தூக்கி காமிக்கிறீங்களா ஒரே நிமிஷம் வெரி குட் அவ்வளோதான் ரைட் thank you நன்றிங்க.
ஆ.